Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது நெல்லையில் சுதந்திர போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மனின் பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை மாவட்ட நாயுடு சமுதாய நல சங்கத்தினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி வீரபாண்டிய கட்டபொம்மனின் பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடினர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நெல்லையில் சுதந்திர போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மனின் 267வது பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பாளையங்கோட்டை பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள வீரபாண்டிய கட்டபொம்மனின் திருவுருவ சிலைக்கு நெல்லை மாவட்ட நாயுடு சமுதாய நலச்சங்க தலைவர் குணசேகரன் அவர்களின் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
மாவீரர் வீரபாண்டிய கட்டபொம்மன், மாவீரர் வீரபாண்டிய கட்டபொம்மன், மாவீரர் வீரபாண்டிய
சுதந்திர போராட்ட வீரர் கட்டபொம்மனுக்கு.
இந்த நிகழ்வில் பாளையங்கோட்டை நாயுடு சமுதாய நலச்சங்க தலைவர் இசைக்குமுத்து நாயுடு, செயலாளர் வேணுகோபால் நாயுடு, துணைத் தலைவர் மூர்த்தி நாயுடு, கிருஷ்ணன் நாயுடு, பொருளாளர் சக்திவேல் நாயுடு, அவைத்தலைவர் அந்தோணி நாயுடு, துணை செயலாளர் கோவிந்தராஜ் நாயுடு, நாராயணன் நாயுடு, நெல்லை மாவட்ட நாயுடு சமுதாய இளைஞரணி ஒருங்கிணைப்பாளர் நாகராஜன் நாயுடு, மன்னர் திருமலை நாயக்கர் நாயுடு நல சமுதாய சங்க தலைவர் பாலமுருகன் நாயுடு, துணைத் தலைவர் அந்தோணி சார்லஸ் நாயுடு, செயலாளர் லட்சுமி நாராயணன் நாயுடு, துணை செயலாளர் சுப்பிரமணியன், பொருளாளர் ராஜு நாயுடு, ராணி மங்கம்மாள் மகளிர் அணி ஒருங்கிணைப்பாளர் சாவித்ரி, தலைவர் தனலட்சுமி, செயலாளர் கிருஷ்ணவேணி, பொருளாளர் சுதா, நெல்லை சந்திப்பு நாயுடு சமுதாய சங்க தலைவர் டாக்டர் நம்பிராஜன் நாயுடு, செயலாளர் சீதாபதி நாயுடு, சதீஷ்குமார் நாயுடு, வெங்கடேஷ் நாயுடு, தீபா சரவணன் நாயுடு, ஹரிகா ஸ்வீட்ஸ் கண்ணன் நாயுடு உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் உடனிருந்தனர். இதனைத் தொடர்ந்து வீரபாண்டிய கட்டபொம்மனின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பிறகு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடினர்.